Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ப்ளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தங்கச்சி பாப்பாங்களுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பாப்பாவுக்கு பேர் வைக்க ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட்டு வந்து எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போய் ட்ரெஸ்ஸு தான். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து எங்கள் மம்மி வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அங்கே போய் பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய சைஸில் தான் எல்லாமே இருந்துச்சு. அங்கே நாங்கள் தேடி தேடி குட்டீஸ் நியூ பார்ன் பேபின்னு சொல்லி வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்வெட்டர்ஸ், சாக்ஸு இதெல்லாமே பார்த்துருந்தோம்.
நேம் வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டிசைட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு தான் அம்மா வந்து சடனாக பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு வந்து டைம் எதுவும் இல்லை. நாங்கள் வந்து நேம் ரிவீல் பண்ணுறதுக்கு எந்த ஐடியாவுமே பண்ணவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீஜா தான் வந்து ஒரு சின்ன ஐடியா கொடுத்தா. அதை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான டெக்கரேஷன் தான். அதுக்கு வந்து இந்த மாதிரி சார்ட்டில் வந்து நம்ம நம்மளே வந்து வீட்லேயே அழகாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ட்வின் பேபின்றதுனால கிளைமேட்லாம் வந்து மழை காலமாக இருக்கிறதுனால வந்து உடனே நாங்கள் வந்து பாப்பாவை குளிக்க வைக்கல. ஒரு டூ வீக்ஸ் போட்டோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தாங்க. பாப்பாவோட நேமில் வந்து வர லெட்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சேமாக வந்து சார்ட் அழகாக கட் பண்ணிவிட்டு அந்த கில்டர் டேப் மாதிரி இருந்துச்சு. அது வாங்கி வந்து ஸ்ரீஜா தான் ஐடியா கொடுத்துருந்தா. ஸ்ரீஜா, கோட்டி, நான் மூணு பேருமே சேர்ந்து வந்து நைட்டு மூணு மணி வரைக்கும் இது பண்ணோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் வந்து தூங்கிட்டாங்க. அழகாக வந்து நெட்டு போட்டு அவங்கள கவர் பண்ணி வச்சுட்டு அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் நைட் வந்து ஓரளவுக்கு வந்து நாங்கள் எல்லாமே முடிச்சு வச்சிட்டோம். காலையில் எழுந்து இந்த பலூன் மட்டும் எடுத்து டெக்கரேட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து கடகடன்னு எல்லா வேலையுமே வந்து முடிச்சுட்டு ஐயர் வரு வந்து வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து நம்ம அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். அவர் வந்த உடனே வந்து நம்ம பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து அத்தையும் அம்மாவும் தான் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க.
ஃபைனலாக வந்து அவர் பூஜைக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாரு. இப்போ வந்து மாமாவும் கோட்டியும் வந்து கூப்பிட்டுட்டு நம்ம வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பூஜை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லபடியாக சூப்பராக வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய பேரை வந்து நாங்கள் இன்வைட் பண்ணல, முக்கியமான ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் இன்வைட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து காலையிலே வந்தாச்சு. அத்தை, மாமா, அப்புறம் எங்கள் மாமி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலைல வந்துட்டாங்க பூஜைக்கே. ஐயர் வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு கையில வச்சுக்கோங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வ
நமஹ அனங்காய நமஹ கோவிந்தாய நமஹ. குடிச்சிருங்க தண்ணியை. சுதீவ லக்னம் சுதினம் ததேவ கையில் வச்சுக்கோங்க. சுதீவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தேவபலம் ததேவ லக்ஷ்மி பதேதே அந்தரிகம் ஸ்மராமி பவிஷ்யே. விநாயகர் மேல போட்டுருங்க. கணபதியே நமஹ. கஜானாவிருத்யத அத்யம் கரிஷ்யே. கணானாம் துவா கணபதி குமவாமஹே கவிம் கவீனாம் உபஷ்டமஷ்டவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஸ்ரீமன்னோதிவிஸ்ஸீர்சாதனம். கொஞ்சம் கொஞ்சமா பீச்சு போடுங்க. நான் சொல்லும்போது போடுங்க போதும். உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத.
பங்கஜம் கணபதிம் தியாயாமி ஆவாஹயாமி ஆசனம் சமர்ப்பயாமி அக்ஷதார்த்தம் சமர்ப்பயாமி புஷ்பமாலிகான் சமர்ப்பயாமி புஷ்பைஹி சம்பூஜயாமி.
நீ அப்படி வந்து நில்லு, இல்லை இப்படி வந்துரு. அவ வீடியோ எடுத்துட்டு இருக்கா.
ஹரிஹி ஓம். போடுங்க. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணிகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாதக்ஷாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் அவ்யாய நமஹ, ஓம் பூமாய நமஹ, ஓம் விருதாவேதாய நமஹ, ஓம் விஷாதன்யாய நமஹ, ஓம் வரோதக்ஷிதாய நமஹ, ஓம் சாவிருத்யாய நமஹ, ஓம் மமாவேதாய நமஹ, ஓம் தபோருத்ரதாய நமஹ, ஓம் அனந்தரக்ஷகாய நமஹ, ஓம் ஆதித்யாய நமஹ, ஓம் ஸ்ரீ மகாவிக்னேஸ்வராய நமோ நமஹ.
அங்க டேபிள் மேல இல்ல, இங்கதான் டேபிள் மேல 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 மேல
நானா நமஸ்தே சுலம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய வரதமூர்த்தயே நமோ நமஹ.
ஓடிட்டா. கிருஷ்ணா இப்படி வந்து
ஏகதந்தாய வித்மஹே. அம்மா, விநாயகர் வாங்கி சாமி பூஜை ரூம்ல வைங்க. கை காமிங்க. தலையில கொட்டிங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவனம் தியாயேதே சர்வ விக்ன உபசாந்தயே. கை வச்சுங்க அப்படி.
ஒரு
சமஸ்த துரித அக்ஷய துவாரா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே த்விதீய பரார்த்தே
ஆ
கல்பனா நாம்யாः அத்யதே நவரூபாணாம் விரதாத்யாதி அத்ய கரிஷ்யே மம சர்வரக்ஷதः வேத்யः அத்யதாய நமோஸ்து
கொஞ்சம் பின்னாடி வா. அந்த கலசம்
இந்த சோறு தெரியுது.
கரிஷ்யே. கலசத்து மேல போட்டுருங்க. தத்ரஸ்ய சர்வம் ஸ்யாதி சர்வதேவாப்னோதி சர்வம் ஜெயதி அத்யம் தேவே கற்பூர நீராஞ்சனம் கரிஷ்யே. கண்ணோத்திங்க அந்த பக்கம் வச்சிருங்க. எல்லாரும் கண்ணோத்திங்க மாதா.
கோகுல்.
குழந்தைங்க மேல லேசா ஒரு ஒரு சொட்டு தண்ணி தெளிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு தடவை தெளிக்கணும், சரியா? இலையை திருப்பி வச்சுக்கோங்க.
கொஞ்சமா கொஞ்சமா தண்ணி.
ரொம்ப லேசா தெளிங்க போதும். எல்லாரும் தெளிக்கணும், தாத்தா பாட்டி எல்லாரும். ஆபோ ஜிஷ்டா மயோ புவஹ ஸ்தான ஊர்ஜே லக்ஷசே யோக சிவதமோரசः தஸ்ய பாஜயதே அனஹ உஷதீரிவ மாதர. போர்புவ சுவரோ போர்புவ சுவரோ போர்புவ சுவரோ ததித்ராவின்னோ அகாரிஷம் சுரபினோ முகாகரத் மயோ தண்ணி இல்லாம சும்மா லேசா மூணு தடவை. ஆபோஜிஷ்டா மயோபுவஹ ஸ்தான ஊர்ஜே ததாதன மகேரநாய ரக்ஷசே யோக சிவத மோரசः தஸ்ய பாஜயதே அனஹ உஷதீரிவ மாதரः தஸ்மாதரங்க மாமவஹ யசக்ஷயாய ஜின்வத ஆபோதயஜாதனஹ போர் புவ சுவரோ. ஒரு கிண்ணத்துல தேன் கொடுத்தேன்ல, எங்க கிண்ணத்துல அந்த தேனி சர்க்கரையும் போட்டு தேன் ஊத்தி சர்க்கரை போட்டு எடுத்துன்னு வாங்க.
எங்க வளர்த்துவீங்களா?
இதோ.
மூணு வாட்டி சும்மா தண்ணியில எல்லாரும் பெரிய ஓவர் தேய்க்கிறாங்க.
ஆமா, அதுலயே கொஞ்சம் சர்க்கரை போட்டு.
மாமி இருக்குது.
தண்ணி மெதுவா தெரியுமா?
நீங்க எடுத்துக்கோங்க, எனக்கு வேணாம்.
வாயில வைக்கிறதுக்கு.
வாயில பசங்க பாப்பா பாப்பா பசங்களுக்கு தாய் மாமா யாரு?
சரி சரி சரி.
மூணு வாட்டி மூணு வாட்டி.
மாமா சூப்பரா தான் பண்றாங்க.
டெய்லி வந்தவொடனே மாமா தான் மூச்சுன்னு மூச்சுன்னு.
சேர்த்து வச்சு ஆ. வா- வா- வாயில தடவுங்க. ஆ, அது கடைசியா ஆமா.
சும்மா ஒரு வாட்டி தடவணுமா?
என்ன ரவுண்டுன்னு சொல்லு, பேர் சொல்லு,
பேர் சொல்லு. பேர் சொல்லுங்க. தேனை வச்சுட்டு சும்மா
சீஜா பேர் சொல்லு போட்டி.
காதுல பேர் சொல்லுங்க சாப்பிட்டதுக்கு.
மோக்ஷிதா.
என்ன காது கேட்கல.
ஆம்பளை ப-
மோக்ஷிதா.
மோகித்.
பொண்ணு ஒண்ணு பையன் போதும், அவ்வளவுதான்.
மோகித். மோகித்.
ஓ, அவங்க இருக்காங்க மோஷிதா.
மோகித்.
மோகித்.
மோகித். மோஷிதா.
மோக்ஷிதா.
மோக்ஷிதா. மோகித்.
கண்டுபிடிச்சிங்க போல கடைசியில.
அவங்க அப்பா தான் கண்டுபிடிச்சாரு.
எல்லாம் நிறைய பார்த்தாங்க, அது சரி.
லைட்டா கையை மட்டும் சும்மா லைட்டா.
மோகித் பையன் மோகித் சொல்லுங்க.
தைரியமா இருக்கு. மோகித்.
ஹலோ மோசிதா.
மோகித். அவன் பையன் மோக்ஷிதா.
பொண்ணு.
மோக்ஷிதா.
மோக்ஷிதா. மோக்ஷிதா.
மோசிதா. மோசிதா.
போதுமா?
உள்ள போய் பாப்பாவோட
லேசா தடவை போதும் சாஸ்திரத்துக்கு.
சும்மா ரவுண்டு வாயில வைக்காத, சும்மா வைக்கணும்.
மோகித் மோகித் மோகித்.
ஓகே தாத்தா. மோக்ஷிதா.
இது அப்படியே இழுக்கணுமா?
மோஷிதா மோஷிதா மோஷிதா.
தாத்தா பேசுறியா?
சுஜாமா
தாய் மாமா கிட்ட
நீ வைக்கலையா?
வைக்கணும் வைக்கணும் எல்லாம்.
சும்மா கோகுல், வெறும் விரல் மட்டும்.
கோகுல்
சும்மா அப்படியே வைக்காத, லைட்டா.
அவங்க ஏன் இப்படி பயந்துச்சு? மோகித்.
சொல்றேன்.
இங்கே கொஞ்சம் கோலம் போடுங்கள்.
போலாமா?
ம்.
எங்க?
அவர் மோக்ஷிதா.
போல மோதி இங்க இருந்தது.
மோஷிதா.
மோக்ஷிதா மோக்ஷிதா.
ஏன் என்ன மாமா கேட்க?
மாமி.
போதும்.
மோகி.
மோகித்.
மோகித் மோகித் மோகித்.
மோகித். ஓகே. மோக்ஷிதா.
மோக்ஷிதா மோக்ஷிதா மோக்ஷிதா.
ஓகே, சூப்பர்.
சரி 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 சரி.
மோஷி மோக்ஷி மோகி
மோனிகா.
மோகி.
மோனிகா கூட வைக்கலாம்.
மோனிகா ஆல்ரெடி இருக்குது. ஜெயா பொண்ணு பேர் மோனிகா.
மோஷிதா.
பழைய ஒரே பேரா ஜெயா பெரம்பலூர்ல இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணு பேர் மோனிகா.
மோஷிதா.
டாக்டர் என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா?
देगनाहं परिमाणश्चान्ते यत्र पूर्वे साध्या सन्महो वेद प्रपद्यानमो करिष्ये तवस्ते मम वेदानां दशध्यानमरूपाणाम् अद्य ते नम वेदानां பிரபத்யாதி நம ஸ்வாஹா. ஏஞ்சுக்கோங்க. இந்த நெய்யை ஃபுல்லாக ஊற்றிடுங்க. நான் நான் சொல்லும் போது ஊற்றுங்க, ஏஞ்சி நில்லுங்க. ராஜாதிராஜம் பிரசாதாதம் மகோ வேதம் பிரபத்யம் சர்வரக்ஷதம் ஏஷானம் மகோ வேதம் ரிஷத்யாய நம புவ ஸ்வாஹா. பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதக்ஷதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் பூர்ணாவதி உத்தமம் ஜோதி சர்வம் வை பூர்ணாவதிः சர்வமேவாப்னோதி அதோ இதம் வை பூர்ணாவதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் அத்யதே மம வேத புவ ஸ்வாஹா. அக்னயே இதம் நம கட்ட கட்டமல நடுவுல அக்னயே இதம் மம மமோ வேதானாம் ரிஷத்யஹி. போதும், வச்சிருங்க. பால் நைவேத்தியத்துக்கு காமிங்க ஊதுத்தியா.
பால்.
தூரசரந்தூரம் வயவயம் தூபः தூரோசவிதோ தூபः தூபம் ஆக்ராபயாமி தூபானந்த ஆச்சமனீயம்
கீழே தானே காட்டுறாங்க. இப்போ இப்படி தான் எடுக்கணும்.
எடுத்து அதுல போட்டு
பார்த்து தெரியாது.
இப்படி போயிடு, உள்ள போயிடு.
நாகவல்லே தலேருதம் கற்பூர்ண சோதசம்மிஷ்டம் தாம்பூலம் பிரதிகர்ஷதா. பூர்भुवः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न பிரச்சோதயாத். பிராணாய ஸ்வாஹா, ஞானாய ஸ்வாஹா, பிரதானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, குமாராய ஸ்வாஹா. நாளிகேல கண்டத்வயம் கோஷீலம் நிவேதயம் மத்திய மத்திய அமிர்தபானீயம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம், ஹரிஹி ஓம், ஹரிஹி ஓம். அப்படியே வலது பக்கமா மூணு சுத்து சுத்துங்க ரெண்டு பேரும். யானி காணிச்ச பாபானி ஜன்மாந்திர சுகானிச்ச தானி தானி பிரதக்ஷண பிரதக்ஷண பதே பிரதே பிரதக்ஷண நமஸ்காரான்னு சமர்ப்பயாமி. கீழே தலையை தொட்டு கும்பிட்டுங்க. சாமியை போய் பார்த்துட்டு வாங்க.
கழுத்த
சாமியை தொட்டு சாமி கும்பிட்டுவாங்க. திரியம்பகம் யஜாமஹே முடி தூக்குங்க. திரியம்பகம் யஜாமஹே சுகந்தி புஷ்டிவர்தன பூர்வாருகமே பந்தனாத் மிருத்யோர் முக்ஷிமாமிருதாத். மா ரக்ஷா எல்லாரும் வச்சுக்கோங்கம்மா.
அந்த பக்கம் சொல்லு.
தீபகால எடுத்துக்கோங்க. உக்கார வேணாம் அக்கா, ஏத்துங்க.
அது நல்லா
இது குழைக்கணும்.
குழைக்கல, சூடு.
ம் சூடு.
இங்க காமிங்க.
குழச்சிட்டாரு குழச்சிட்டாரு.
அக்னி குண்டத்துல ஊத்துங்க.
வச்சாங்களா?
ம்.
அதோ பிரத்ரஸ்யா போதும். கண்ணில் அக்கா கிட்ட கொடுங்க. கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க. கல்லை ஊத்திக்கோங்க. கல்லை ஊத்திட்டு கொடுங்க. தலையில வச்சுக்கிட்டு ஒரு பூ பூ விருத்தியானாம். ஐயா இங்க வாங்க. பெரியவரே இந்த பக்கம் வாங்க. ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க.
கத்திரிக்காய் போடு.
அவங்க கிட்ட தான். விருத்தியானாம் மமோ வேதஸ்யா. அப்படி கிழக்கு பார்த்தே வாங்கிக்கோங்க. விருத்தியானாம் மமோ வேதஸ்யா. அக்ஷதை எடுத்துக்கோங்க நீங்க ரெண்டு பேரும். சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரியாய சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி
சித்ரா,
இப்படி வந்துருங்க.
ஸ்ரீவத்சமாவீரா சோபானம் மஹீயதே.
சித்ரா,
தானியம் தனம் வசும் பகுபத்ர லாபம்
ஏய் பொருள் கொடு.
அம்மா என்ன பண்ணுது உள்ள?
சரசம்வத்சரம் தீர்घமாயு. தானியம் வசும் பகுபத்ர லாபம் சரசம்வத்சரம் தீர்घமாயுः. சர்வமங்களா பிராப்திரஸ்து, இஷ்டகாமியார்த்த சித்திரஸ்து. ஹரிஹி ஓம். பூஜை ரூம்ல வச்சுட்டு எல்லாரும் அவங்க விபாவசோஹ அனந்த புண்ணியபலதம் யதக்ஷாந்திம் பிரயக்ஷதமே ஆச்சாரஸ்ய கோதான ஸ்வர்ணதான பூமிதான வஸ்திரதான சகலதானதः ஏகரூபः அத்ய கரிஷ்யே.
மாமா பாப்பா தெரியல மாமா, நீங்க வச்சிருக்கிறது.
நீங்க எப்படி வச்சாலும் அவ தெரிய மாட்டேன்றா.
சரி உடைங்க உடைங்க.
மோக்ஷிதா மோகி
அப்படியே நில்லுங்க, போட்டோ எடுத்துக்கலாம். அப்படியே நில்லுங்க.
அந்த
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாவோட நேம் வந்து ரிவீல் பண்ணியாச்சு. பாப்பாவோட ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிம் சிம்மராசி அண்ட் வந்து பூரம் நட்சத்திரம். அதில் வந்து மோ மட்டும்தான் வந்து அவங்களுக்கு ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நேம் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணி ஃபைனலாக வந்து மோக்ஷிதா அண்டு மோஹித் ரெண்டு பேருக்கும் வந்து சூப்பராக வந்து அவங்க அம்மா அண்ட் அப்பாவும் வந்து நேம் செலக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து ஷாப் ஷார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மோக்ஷி மோகின்னு சொல்லி கூப்பிட்ற ஐடியா நாங்கள் வச்சுருக்கோம். இந்த நேம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து எப்படி கமெண்ட் கொடுக்கணும் நம்மளுக்கு. பாப்பா ரெண்டு பேருக்கும் சூட் ஆகிற மாதிரி நேம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேட்ச் ஆயிடுச்சு.
மோக்ஷி மோஹித்.
சும்மா போட்டு போட்ட நேட்டே போட்டுலாம் கொடுத்துட்டாங்க.
அந்த அம்மா கை காட்டுறத பாரு. அந்த அம்மா பி அலாட்ல இருக்காங்க.
ஏய் பெரியம்மா மோதிரம் போட்டாங்க. அவ்வளோதான். இது செல்லு மூடுவா?
டைட்டா மூடிப்பா.
வச்சுக்கோ வச்சுக்கோ. இங்க பாருங்க, இந்தாங்க. இவன் நல்லா கை டைட்டாக மூடின்னு இருப்பான்.
இவன் என்ன நடந்தாலும் சரி
பிடிச்சிட்டா இருப்பார். அப்படியே மோதிரத்தை பிடிச்சின்னு இருப்பார் அவரு.
அதுக்கப்புறம் வந்து பூஜைலாம் முடிஞ்சது பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணுவாங்க. இது வந்து நம்ம வீட்டில் வந்து நடு வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து தொட்டில் போடுறதுன்னு சொல்லுவாங்க. தொட் நாங்கள் வந்து தொட்டில் போடுறதுனா வேறன்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியும் தொட்டில்லாம் வாங்கி டெக்கரேட்லாம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். பட் எங்கள் வீட்டு பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிச்சயதார்த்த புடவை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ஒரு அன்னக்கூடையில் வெக்கோல் போட்டு அதை அது மேலே போட்டு அதுக்கு மேலே தான் பாப்பாவை போடுவாங்களாம். அதுக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடு வீட்டில் இலை போடுறதுக்கு வந்து கருவாட்டு குழம்பு செஞ்சு வச்சு தான் சாமி கும்பிடுவாங்களாம். அந்த மாதிரி தான் பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தொட்டில் போடுறதுனா யானையில் வந்து நம்ம கல்யாணத்துக்கு வந்து கூரை புடவை அண்டு கூரை வேஷ்டியெல்லாம் வந்து எடுத்து யூஸ் பண்ணிப்போம் பார்த்திங்கன்னா, அதை தான் வந்து நம்ம யானைக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் இந்த புது புது பழக்கம்லாம் எங்கள் வீட்டில் வேணாம், நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரியே பண்ணலான்னுடுவே நாங்களும் அதே மாதிரி பண்ணிட்டோம். சரி, எங்களோட இதுக்கு வந்து சின்ன டெக்கரேஷன் மட்டும் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு எதுவும் அவங்க சொல்லலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாப்பாவையும் வந்து ஒன்றா போட்டுட்டு அவங்கவுங்க குலதெய்வ நேம் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க நேம் வந்து சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே வந்து அழகாக க்யூட்டாக வந்து படுத்துட்ருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
ஆ,
இது பொண்ணு, அது பையன்.
பிங்க் பொண்ணு, ப்ளூ பையன். மோஷிதா.
மோக்ஷிதா.
மோக்ஷிதா குட்டி.
மோகித்.
மோகித். மோகித். மோகித்.
மோகித் அவ்வளோ.
தூங்கின்னு தான் இருக்குதுங்க.
ஆமாம், தூக்கம் தான். நீ கொடுத்த மோக்ஷிதா. மோகித்.
மோகித்.
மோகித் மோகித் மோகித்.
மோசிதா.
ம், அவ்வளோதான்.
கண்ணை திறந்து பா.
ஆ, வித்தி கூட வரல அப்போ. மோனா கூட கூப்பிடு. மோகனா கூட வரலப்பா இருக்கும்போது. ஐயா, அந்த மாதிரி புது பரஸ்டா ஆளுக்கு வாயில வந்தப்ப.
எங்க ஸ்டுடியோ நாங்க மாத்திக்குவோம்.
யாரும் தும்பாத முன்னாடி தூக்கிடலாமா?
ஆ, தூக்கி தூக்கிடுங்க, தூக்கிடுங்க.
தூக்கி யானையில போட்டுருங்க.
வாச்சே.
அந்த யானையில ஒருத்தர் போடு, இந்த யானையில ஒருத்தர்.
ஃபஸ்ட்டு.
அக்கா அவதான். அக்கா ஃபர்ஸ்ட் போடுங்க, ரெண்டாவது தம்பி போடுங்க.
ஒரு நிமிஷத்துக்கு முன்ன
ஆ ஆ போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டாச்சு எல்லாரையும். ஆ, அவ்வளோ.
அப்படியே மூடி வச்சுட்டாங்க.
ஆ, ஆட்டுங்க ஆட்டுங்க.
பாட்டு பாட்டு பாடு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை.
போதும் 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 போ. எல்லா குழந்தைங்க அந்த பாட்டை பாடி வளர்த்து நியூஸ் ஸ்டைல் இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தொட்டில் போகிற ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முடிஞ்சுது. இதை முடிச்சுட்டு வந்து நம்ம லஞ்ச் தான் ரெடி பண்ணியிருந்தோம். வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே பண்ணியிருந்தோம். ஒரு டீம் நான்வெஜ் சாப் சாப்பிட்ற டீம், ஒரு டீம் வெஜ் சாப்பிட்ற டீம்னு இருந்தது. அதனால் வந்து அந்த பரபரப்பான சூழ்நிலையில் வந்து என்னால் சமைக்கிறத கொஞ்சம் முன்னே வீடியோ எடுக்கவே முடியல. ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் நிறைய பிரியாணி ரெசிபி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிச்சு. நம்ம வீட்டுக்கு வந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து மதியானம் லஞ்ச் முடிச்சுட்டு எல்லாருமே ஈவினிங் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது அது மட்டும் இல்லாமல் நம்ம குட்டீஸோட நேம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற என்னோட வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.